ஒருத்தனை ஏமாத்தணும்னா முதல்ல அவனுடைய ஆசையை தூண்டணும் அப்படின்னு அந்த சதுரங்க வேட்டை படத்துல வந்த அந்த டைலாக் பயங்கர ரீச் ஆயிருக்குங்க. இதுக்கு காரணம் அதுல இருக்கிற அந்த உண்மைதான். ஏன்னா உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மோசடிக்கு பின்னாடியும் மனிதனுடைய ஆசை அல்லது அந்த பேராசை, அதை கேபிட்டலைஸ் பண்றதா தான் இந்த மோசடிகள் எல்லாம் இருக்கு அப்படிங்கிற உண்மைதான் இதுக்கு காரணம். இந்த படத்துல சொல்லப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் பார்த்து சமீப காலத்துல மக்களுடைய பேராசைய பயன்படுத்தி அவங்களை ஏமாத்தின உண்மையிலேயே நடந்த சம்பவங்களா தான் இருக்கு. ஆனா உண்மையிலேயே நம்ம பார்த்தோம்னா அந்த ஏமாற்றுறது, மக்களை ஏமாத்துறது அப்படிங்கிறது பல காலமா நடந்து வந்துகிட்டு தான் இருக்கு. மனித இனம் தோன்றின காலத்துல இருந்தே நடந்து வந்துகிட்டு தான் இருக்கு. இதை பற்றி சொல்லக்கூடிய சம்பவங்களும் கதைகளையும் நம்ம வந்து கேட்டோம்னா இந்த சதுரங்க வேட்டை மாதிரி 10 சதுரங்க வேட்டை எடுக்கிற அளவுக்கு பல சுவாரஸ்யமான ரொம்ப வேடிக்கையான சம்பவங்கள் கூட இருக்கு. அந்த மாதிரி சொல்லப்படுற ஒரு ஏமாற்று சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு பதிவுல நாம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த ஆர்த்தர் பெர்குசன் ஒரு நாள் வந்து இந்த இங்கிலாந்துல இருக்கக்கூடிய பிரபலமான ஒரு சுற்றுலா தலமான trafalgarsquare அப்படிங்கிற இடத்துல ஒரு நாள் பொழுது போக வேலை வெட்டி இல்லாம நின்றுகிட்டு இருந்திருக்காரு. அப்போ அந்த இடத்தை சுத்தி பார்க்க வந்த நிறைய டூரிஸ்ட் வந்திருக்காங்க. அதுல ஒரு அமெரிக்கன் டூரிஸ்ட் வந்து இந்த nelsoncoloumn அப்படிங்கிற ஒரு நினைவு சின்னத்தை ரொம்ப ஆர்வமா உற்று பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவர் மனசுல என்ன ஒரு ஐடியானா, பார்த்தா வெளியூர்கார மாதிரி தெரியாது, டூரிஸ்ட் மாதிரி தெரியாரு, நம்ம லோக்கலா இருக்கும், இந்த இடத்த பத்தி நமக்கு 4 விஷயம் தெரியும், இதை போய் சொல்லி ஒரு கைடு மாதிரி நடிச்சோம்னா ஏதாவது ஒரு செலவுக்கு காசு தேரும், அவர் தான் அசந்த நேரம் பார்த்து கூட அவர்கிட்ட ஏதாவது அடிச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அந்த அமெரிக்கன் டூரிஸ்ட் அப்ரோச் பண்ணி இவர் ஒரு கைடு மாதிரி அந்த இடத்த பத்தின முக்கியத்துவம் எல்லாத்தையும் எடுத்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த அமெரிக்கரும் ரொம்ப ஆர்வமா இவர் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்காரு. அவருக்கு ஹிஸ்டரியில ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும் போல இருக்கு. அதனால இவர் சொல்றத அந்த வரலாறெல்லாம் ரொம்ப ஆர்வமா கேட்டுக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமா அவர் ஆர்வமா கேட்கிறாருன்னு தெரியும். இவர் வந்து சொந்த கற்பனைகளையும் எடுத்து விட ஆரம்பிச்சார். அதாவது இந்த நெல்சன்கிறவர் இந்த இடத்துலதான் இறந்து போனாரு, ஒரு மாவீரர், இவர் இறந்தவருடைய நினைவா தான் அந்த துணியை வச்சிருக்காங்க. இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து ரொம்ப ஒரு கஷ்டத்துல இருக்கு. ஆனாலும் நெல்சன் மேல இருக்கிற இதனால அந்த இதை வந்து எப்படியாவது மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த கவர்மெண்டால மெயின்டைன் பண்ண முடியல. அதனால இப்ப கவர்மெண்ட் ஒரு ரகசியமா என்ன முடிவுக்கு வந்திருக்குன்னா, யாராவது அந்த இடத்தினுடைய பாரம்பரியத்தை புரிஞ்சு இதை சரியா பராமரிக்கக்கூடியவங்க கிடைச்சாங்கன்னா அவங்க கிட்ட இந்த நினைவு சின்னத்தை ஒப்படைச்சிடலாம், அவங்களுக்கு இந்த நினைவு சின்னத்தை வித்தரலாம் அப்படின்னு கவர்மெண்ட் முடிவு பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஆர்த்தர் பெர்குசன் அப்படிங்கிறவர் அந்த அமெரிக்கன் டூரிஸ்ட் சொல்றாரு. இந்த அமெரிக்கன் டூரிஸ்ட் இவர் சொல்றதெல்லாம் கேட்டு அவருக்கு ஏற்கனவே ஹிஸ்டரியில ரொம்ப ஆர்வம் இருக்கனால இந்த மாதிரியான ஒரு பாரம்பரியமான நினைவு சின்னம் வந்து நம்ம கிட்ட இருந்தா நமக்கு எவ்வளவு பெருமை அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நம்ம எப்படியாவது நம்ம வாங்கிடணும்னு சொல்லி அவரும் இந்த ஆர்த்தர் ஃபெர்குசன்ட்ட பேச்சு கொடுக்குறாரு. இவர் வந்து அதெல்லாம் இல்ல, கவர்மெண்ட்லாம் அவ்வளவு சீக்கிரம்லாம் வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா ரொம்ப இது பண்ணிட்டு அவரை செக் பண்ற மாதிரி நடிச்சு நிறைய இதெல்லாம் நான் உங்களுக்கு உங்க எல்லாம் செக் பண்றதுக்காக தான் நான் அதெல்லாம் கேட்டேன் அப்படின்னு சொல்லி அவரை மெதுவா தனியா கூட்டிட்டு போய், நீங்க அது வந்து ரொம்ப ரகசியமான ஒரு விஷயம், ஏன்னா வெளியே தெரிஞ்சா கவர்மெண்ட் இவ்வளவு கஷ்டத்துல இருக்குன்னு தெரிஞ்சா பப்ளிக் வந்து கவர்மெண்ட் மேல நம்பிக்கை இழந்துருவாங்க, அதனால நீங்க இந்த டீல் முடியிற வரைக்கும் யாருக்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் கவர்மெண்ட் ஆபீஸ்ல பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவரை நிக்க வச்சுக்கிட்டு அவர் முன்னாடியே போய் ஒரு போன் பூத்துல போய் போன் பண்ணி கவர்மெண்ட் ஆபீஸ்ல பேசுற மாதிரிலாம் ஒரு பில்டப் கொடுத்து ஒரு பெரிய டிராமாவே இது பண்ணிட்டாரு. போனை பேசிட்டு வந்துட்டு இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த அமெரிக்கன் டூரிஸ்ட் கிட்ட நீங்க ஒரு 6000 பவுண்டுக்கான செக் மட்டும் கொடுங்க, மத்த டீல் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்குவோம், ஒரு அட்வான்ஸா ஒரு 6000 ரூபாய் செக் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொன்னார். அந்த அமெரிக்கன் டூரிஸ்ட் உடனடியாக அவர் கேட்டதை வந்து இந்த டீல் ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சிடும், ரொம்ப சிம்பிளா சீப்பா முடிஞ்சிடும் போல இருக்கு அப்படின்ட்டு இந்த 6000 ரூபாய்க்கு செக்கையும் கொடுத்துட்டு அவர்கிட்ட கொடுத்துறாரு. கொடுத்து நீங்க இங்கேயே இருங்க, ஆனா யார்கிட்டையும் வந்து இதை பத்தி சொல்லிடாதீங்க, ஆனா இப்ப வந்துடுறேன், மத்த லீகல் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இங்கேயே இருங்கன்னு சொல்லிட்டு இந்த ஆர்த்தர் பெர்குசன் எஸ்கேப் ஆகி போயிட்டாரு. இப்ப இந்த அமெரிக்கன் டூரிஸ்ட் ஆர்த்தர் பெர்குசன் இந்த பணத்தை கொடுத்துட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்திருக்காரு, இவர் வரவே இல்லை. ரொம்ப நேரம் ஆனவர் ரொம்ப கடுப்பாகி போய் அப்புறம் பக்கத்துல கவர்மெண்ட் ஆஃபீஸ் போய் கேட்பேன், நான் வந்து இவ்வளவு பெரிய முக்கியமான வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நினைவிடத்தை நான் வாங்க வந்திருக்கேன், இன்னும் எப்ப இவ்வளவு வெயிட் பண்ண வைக்கிறாங்களேங்கிற ஒரு இதுல வந்து ஆதங்கத்துல பக்கத்துல இருக்க கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல போய் கேட்டிருக்காரு. அது மாதிரி விவரத்தை சொல்லும் அவங்க பார்த்துட்டு யாரும் பைத்தியக்காரன் எங்க இருந்து வந்தானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அவரை வந்து அடிச்சு துரத்த பார்த்திருக்காங்க. ஆனா பிரச்சனை பெருசாகும். சரி இந்த ஆள் என்னமோ சொல்றாரு என்னன்னு புரியல, நான் இருந்தாலும் ஏதோ விஷயம் இதுல பெரிய வில்லங்கமான விஷயம் இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி போலீஸ்க்கு நியூஸ் போய் அப்புறம் ஸ்காட்லாந்து யார்டு வந்து வர்றாங்க. அப்பதான் அவர் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாரு. சொன்னப்பதான் ஏதோ யாரோ ஒரு ஆள் வந்து மிகப்பெரிய அளவுல மோசடி பண்ணிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வருது. இவர் பணம் ஏமாந்துட்டாரு அப்படிங்கிறதும் அதுக்கப்புறம் தான் தெரிய வருது. இந்த அமெரிக்கன் டூரிஸ்டுக்கு வந்து நம்ம பணத்தை இழந்துட்டோம், யாரும் நம்மளை ஏமாத்திட்டாங்கன்னு தெரியுது. பட் அவர் யாரு, எப்படி இருப்பாரு, அவரை பத்தின எந்த விதமான தகவல்களும் இவர்கிட்டே இல்லை. அந்த பணம் போனதுதான் நினைச்சிட்டு அவரும் போயிட்டாரு. ஸ்காட்லாந்து யார்டுக்கும் அந்த நபர் யாரு, ஏமாற்று பெருவழி யாரு, எப்படி இருப்பாரு அப்படிங்கிறது எந்த விதமான குழுவும் இல்லை. பட் யாரோ ஒருத்தர் ரொம்ப புத்திசாலித்தனமாக இவ்வளவு பெரிய ஒரு ஸ்கேமர் செஞ்சிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இன்னொரு பக்கம் இந்த ஆர்த்தர் ஃபெர்குசனுக்கு ரொம்ப ஈஸியா அந்த பணத்தை சம்பாரிச்சிட்டோம், எந்த தடயமும் விடாம நம்ம வந்து போலீஸ்ட மாட்டாம இவ்வளவு சம்பாரிச்சிட்டோம் அப்படின்னு இதை தொடர்ந்து செய்யாத நல்ல வழியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமும் வந்து இந்த இங்கிலாந்துக்கு வரக்கூடிய டூரிஸ்டை டார்கெட் பண்ண பர்டிகுலரா அமெரிக்கன் டூரிஸ்டை டார்கெட் பண்ணியிருக்காரு. ஏன்னா அந்த அமெரிக்கன்ஸ் தான் வந்து ரொம்ப ஈஸியா அவருடைய பேச்சுல ஏமாந்து போறாங்க அப்படின்னு இது பண்ணி அதுக்கப்புறமும் 2-3 பிக் பென், லண்டனுடைய பிக் பென் அந்த கடிகாரம் அதையும் விற்கிறதா பேசியிருக்காரு. நிறைய அந்த மாதிரி லண்டன் இங்கிலாந்துடைய பாரம்பரியமான இடங்களை நிறைய பேர் விற்கிறதா பேசி நிறைய மோசடிகளை தொடர்ந்து பண்ணியிருக்காரு இந்த ஆர்த்தர் பெர்குசன். இப்படி நிறைய ஸ்கேம்கள், ஏமாற்றுகளை வந்து இந்த லண்டன்ல, இந்த இங்கிலாந்துல எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இவருக்கு அந்த ஆர்த்தர் பெர்குசனுக்கு இங்கிலாந்து போர் அடிச்சு போச்சு. இங்கிலாந்துக்கு வர டூரிஸ்டை எத்தனை நாள் தான் ஏமாத்துறது, ரொம்ப போர் அடிச்சு போச்சு. நம்ம கிட்ட வந்து இந்த இங்கிலாந்துக்கு வந்து ஏமாறுறவங்க பெரும்பாலானவங்க வந்து இந்த அமெரிக்காக்காரங்களா தான் இருக்காங்க. நம்ம இங்க வந்து வர்ற அமெரிக்காக்காரங்களை ஏமாத்துறதுக்கு பதிலா நம்ம ஏன் அமெரிக்காவுக்கே போய் அமெரிக்காக்காரங்களை ஏமாத்த கூடாது அப்படின்னு ஒரு ஐடியா வந்து, என்னதான் நம்ம இங்கிலாந்துல ரொம்ப நாள் நம்ம வேலையை காமிச்சோம்னா என்னைக்கா ஒரு நாள் மாட்டிக்குவோம். அதனால நம்ம சேஃபா இது வரைக்கும் சம்பாரிச்ச பணத்தோட இந்த நாட்டை விட்டு போயிடுறதா நல்லது. போறது முடிவு பண்ணும்போது இந்த அமெரிக்காக்காரன் அங்கிருந்து இங்க வந்து ஏமாறுறவன நம்ம ஏன் அமெரிக்காவிலேயே போய் ஏமாத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட அமெரிக்காவில போய் இறங்கினாரு. அமெரிக்காவிலையும் தன்னுடைய வேலையை தொடர்ந்தாரு. ஒரு ஏமாந்த ஒரு ஃபார்மர் கிட்ட அந்த ஒயிட் ஹவுஸ் இருக்கிற இடத்த 99 வருஷ லீஸுக்கு விடுறேன்னு சொல்லி பேசி ஒரு வருஷ லீஸுக்கான பணத்தையும் வாங்கி ஏமாத்தி இருக்காரு இந்த ஆர்த்தர் பெர்குசன். இங்கிலாந்துல ஆரம்பிச்சு இப்ப அமெரிக்காவிலையும் வந்து சக்சஸ்ஃபுல்லா ஓடிட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்கேம்ஸை வந்து சரி ஒரு ஸ்டேஜ்ல நிப்பாட்டிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணாரு ஆர்த்தர் பெர்குசன். அந்த முடிவு நிப்பாட்டுறதுக்கு முன்னாடி நம்ம சினிமா ஹீரோக்கள் மாதிரி கடைசியா பெருசா ஏதாவது ஒண்ணு செஞ்சு லைஃப்ல செட்டில் ஆயிட்டு இதோட அதை நிப்பாட்டிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி என்ன பண்ணாருன்னா, அமெரிக்காவுடைய அந்த ஐகானான அந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்டி, சுதந்திர தேவி சிலையை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அந்த ஏரியாவில் வரக்கூடிய டூரிஸ்ட் யாராவது சிக்குவாங்களா, யாரை டார்கெட் பண்ணலாம் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆஸ்திரேலியன் டூரிஸ்ட் வந்து இவருக்கு ஒரு கரெக்டான டார்கெட்டா இருக்கும்னு பிளான் பண்ணி அவர் அப்ரோச் பண்றாரு. அவர்கிட்ட போய் என்ன சொல்றாருன்னா, கவர்மெண்ட் வந்து இந்த ஹார்பரை வந்து எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு ஒரு ப்ரொபோசல் வச்சிருக்காங்க, ஒரு பிளான் வச்சிருக்காங்க. அதாவது நம்ம ஊர்ல இந்த லோக்கல் அரசியல்வாதி எல்லாம் சொல்லுவாங்கல்ல, இந்த இடத்துல வந்து பஸ் ஸ்டாண்ட், புது பஸ் ஸ்டாண்ட் வரப்போகுது, ஏர்போர்ட் வரப்போகுது, அப்படியே இந்த இடத்துக்கு லேண்ட் வேல்யூ ஏறப்போகுது அப்படின்னு சொல்லி நம்ம ஊர் அரசியல்வாதியை சொல்ற மாதிரி அவரும் ஒரு சோர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய இதெல்லாம் அடிச்சு விட்டுருக்காரு. இந்த ஆஸ்திரேலியன் டூரிஸ்டும் கேட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. அவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு, இந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி தான் இந்த எக்ஸ்பென்ஷன் பிளானுக்கு ஒரு பெரிய தடையா இருக்கு. இந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டியை வாங்குறதுக்கு மட்டும் யாராவது சரியான நபர்கள் கிடைச்சிட்டா அவங்க கிட்ட இந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டியை விட்டுட்டு கவர்மெண்ட் வந்து ஹார்பரை எக்ஸ்டெண்ட் பண்ண அந்த ப்ரொபோசலை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆஸ்திரேலியன் டூரிஸ்டும் இவர் சொல்றதெல்லாம் உண்மைன்னு நம்பி, ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி அப்படிங்கிறது எவ்வளவு வேர்ல்டு ஃபேமஸ் ஒரு மானுமெண்ட், அது நமக்கு கிடைச்சா எவ்வளவு ஒரு பிரஸ்டீஜா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் உனக்கு அவங்களுக்கு அமௌண்ட் ரெடி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு டீல் பேசிக்குவோம், நான் அமௌண்ட் கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் அமௌண்ட் ரெடி பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. அப்போ வந்து சரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டதாக சொல்லப்படுது. இப்போ அந்த அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு போறேன்னு சொன்ன அந்த ஆஸ்திரேலியன் வந்து அமௌண்ட் அவரால் சொன்ன நேரத்துக்கு அமௌண்ட்டை ரெடி பண்ண முடியல. இது தன்னுடைய கடைசி ஒரு எஸ்கேபேடுங்கிறதுனால எப்படியாவது சீக்கிரம் இதை முடிச்சிடணும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா ப்ரெஷர் பண்ண ஆரம்பிக்கிறார் இந்த ஆர்த்தர் பெர்குசன். இவர் ப்ரெஷர் மவுண்ட் பண்ண பண்ண இதுல வந்து ஏதோ ஒரு டவுட், அந்த ஆஸ்திரேலியன் டூரிஸ்டுக்கு ஒரு டவுட் வருது. அப்பதான் வந்து மெதுவா அந்த அத்தாரிட்டிஸை அப்ரோச் பண்றாரு. அப்பதான் அவருக்கு உண்மை தெரியுது, இந்த இது எல்லாமே வந்து ஒரு நம்மளை ஏமாத்தி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவங்க அத்தாரிட்டிஸ்க்கும் நிறைய இடத்துல இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கு. அவரை பத்தின எந்த விதமான இன்ஃபர்மேஷன் ரெக்கார்டோ நம்ம கிட்ட இல்ல. ஆனா இந்த மாதிரி நேரம் ஒருத்தர் யாரோ ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு தேடிட்டு இருக்கவங்களுக்கு அது இவர் தான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருது. இவர் எடுத்துக்கிட்ட போட்டோவும் அவரை அடையாளம் காட்டிடுது.
சோ இதை வச்சு அவர் எப்படியாவது ட்ராப் பண்ணி பிடிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி அந்த ஆஸ்திரேலியன் டூரிஸ்ட் மூலமாவே அவரை பிடிச்சதை அரெஸ்ட் பண்ணதாக சொல்லப்படுது. அதாவது இதுல ஒரு விஷயம் கவனிச்சீங்கன்னா, இது வரைக்கும் அவர் வந்து அமெரிக்கன்ஸை தான் ஏமாத்தி இருக்காரு. பட் இந்த முறை ஒரு ஆஸ்திரேலியாக்காரர்கிட்ட இவர் வந்து இது வரைக்கும் பண்ணாத தப்பு போட்டோவும் எடுத்து மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சம்பவங்கள் எல்லாம் 1920கள் 30கள் காலகட்டத்துல நடந்ததாக சொல்லப்படுது. ஆனா இதுல என்ன வேடிக்கைன்னா, இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, இவ்வளவு விஷயங்கள் அவரை பத்தி, இந்த ஆர்த்தர் பெர்குசன்கிறவரை பத்தி சொல்லப்படுதுனாலும் அதுக்கு அவர் இருந்திருக்காரு, இந்த சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு ஆதாரங்களும் இல்லை. ஏன்னா அதை பத்தின கேஸோ எந்த இதுவுமே இல்லை. நிறைய இடங்கள்ல வந்து யாரும் ஏமாந்துட்டாங்க அப்படிங்கிறனால எந்த டாக்குமெண்ட்ஸும் எந்த ஆதாரங்களும் இல்லைங்கிறனால கேஸ் ஃபைல் பண்ணியிருக்க முடியாது அப்படிங்கிறது உண்மைதான். அப்படின்னாலும் கடைசியாக அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டு அதுக்கான ஜெயில் தண்டனையை அனுபவிச்சார் அப்படின்னு சொல்லப்படுது. பட் அதுக்கான ரெக்கார்ட்ஸ் கூட இன்னைக்கு வரைக்கும் இல்லை. சோ ஒருவேளை உண்மையிலேயே இந்த மாதிரியான அந்த கதாபாத்திரமும் இந்த சம்பவங்களும் கற்பனையாக கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனா இந்த மாதிரி உலகத்துல சில எத்தனுக்கும் எத்தன்கள் இருந்திருக்காங்க அப்படிங்கறத உண்மை. ஏன்னா பிரான்ஸ்ல ஒருத்தர் ஐஃபில் டவரையே விற்கிறதா பிளான் பண்ணிருக்காரு, அதுக்கான ரெக்கார்ட்ஸ் இருக்கு. இந்த மாதிரியான சம்பவங்கள் இதெல்லாம் ஒன்னு ரெண்டு நடக்கிறதுனால இப்படி உலகத்துல ஏமாற்று கதைகள் நிறைய சுத்திக்கிட்டு தான் இருக்கு. ஆனா இதெல்லாம் உண்மை இல்லைங்கிறதுனால மட்டும் உலகத்துல இதெல்லாம் நடக்கலைன்னு சொல்ல முடியாதுங்க. எங்கேயோ ஒரு மூலையில ஏதோ ஒண்ணு யாரோ ஒருத்தர் இன்னொருத்தரை ஏமாத்திக்கிட்டு தான் இருக்காரு. நம்ம சொன்ன அந்த சதுரங்க வேட்டை படத்துல சொன்ன மாதிரி ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவனுடைய ஆசையை தூண்டணும். அந்த ஆசைன்னு ஒண்ணு மனிதனுக்கு இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரியான ஏமாற்று வேலைகள் எல்லா இடத்துலையும் எல்லா விதத்திலையும் எல்லா விஷயத்திலையும் நடந்துகிட்டே தான் இருக்கும். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.